Hello friend, back to Bhavani lifestyle. இந்த கம்பியில் துணி காய போடுறதுனால என்ன ஆகுது, துணி ஒழுங்காக காயறதில்ல. என்ன தான் ஃபேன் காற்றுல விடிய விடிய இருந்தாலும் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருது. அதனால் துணியெல்லாம் கொண்டு போய் அந்த பக்கம் வச்சுருக்கேன், வாங்க கொண்டு காய போடலாம். துணி நல்லா ஈரம் வாடிக்கிட்டு இருந்தாலும் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருது. இதில் காய போட்டால் என்ன பிரச்சனை, நான் துணியை காய போடுவேன், அந்த நேரம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு காலையில லேசாக வெயில் அடிக்கி, திருப்பி கொஞ்சம் நேரத்தில் மழை தூறுற மாதிரி ஆகுது. பலபடி துணி வந்து நனைஞ்சிருது, பலபடியாக எடுக்க வேண்டியது இருக்குது. மூணு நாளாக அந்த துணியை நான் காய வைக்கவும் எடுக்கவும் காய வைக்கவும் எடுக்கவும் இதே சோதனையாக இருக்குது. ஒழுங்காக காயாதனால துணியெலாம் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது. சரி, இன்னைக்கு கொஞ்சம் லேசாக வெயில் அடிக்கும் மும்பையில், துணியை லேசாக காய போட்டு பார்க்கலாம். துணியை போடுறது போட்டாச்சு, ஒரு பக்கம் சிங்கிளாக தான் போட்டிருக்கேன். மழை வந்தாலும் டக்குன்னு எடுத்துடலாம். போட்டு இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகுது. வானம் ஒரு மாதிரி இருட்டிக்கிட்டு வர மாதிரி இருக்குது, என்னவும் தெரில. எனக்கு துணி காயுதோ காயலையோ அது பெரிய டென்ஷன் இல்லை. ஆனால் அந்த மழை காலத்தில் இந்த வடகத்தை போட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேனே, இது என்னாகும்னு எனக்கு தெரியல. வெயிலையும் நம்ப முடியறதில்ல, மழையும் நம்ப முடியறதில்ல. வானம் நல்லா இருட்டிட்டு இந்த துணி பக்கத்துலேயே காவலுக்கு நின்னா மற்ற வேலை எப்படி பார்க்க, என்ன செய்யட்டு, ரொம்ப டென்ஷனாக இருக்குது. இதில் வேறு கிளிப் போடுறது இல்லையா, அடிக்கிற காற்றுல அவ்வளோ துணி அந்த பக்கத்தில் விழுந்துருது. நிறைய துணி அப்படி மிஸ்ஸிங் ஆகிட்டு. இந்த வடகம் வந்து வேறு இது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பழைய சாதம் இருக்குது பார்த்தீங்களா. நேற்று மத்தியானம் யாரும் சாப்பிடல, நைட்டில் யாரும் சாப்பிடல, அது வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு எல்லாம் கொஞ்சம் மிளகாத்தூள், ஜீரகம், மஞ்சத்தூள், உப்பு போட்டு இப்படி வச்சுட்டேன். இந்த வ-, வ-, வத்தல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே பாருங்கள் அப்படியே இருக்குது. இது எப்போ காயும் என்ன காயும் எனக்கு தெரியல. இன்றைக்கி மட்டும் மழை வரலன்னா எப்படியாவது ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிச்சிட்டுனா அந்த பேட் ஸ்மெல் வராது. டாக்டர் வேறு நேற்றே சஜஸ்ட் பண்ணார், இந்த பல்லு எடுத்தனால நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் டீ காப்பி எதுவும் குடிக்கக்கூடாது, சூடான பொருளை சாப்பிடக்கூடாதுன்னு. ஆனால் எனக்கு நான் நேற்றும் டீ குடிக்கல, இன்றைக்கி டீ குடிக்காத பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. கொஞ்சோண்டு டீ வச்சுருக்கேன், இதை ஆற்றி ஊதி ஊதி வேணால் கொஞ்சம் குடிச்சு பார்க்கலாம். ரொம்ப டென்ஷன் ஆகுது எனக்கு. உசுரை விடு பவானின்னு சொன்னால் விட்டுருவாங்க, டீ காப்பி குடிக்க முடிய முடியாமல் இருக்க முடியலையே, இந்த நிலமையாக இருக்குது. டீக்கு நான் அடிக்ட் சொல்லலாம். டாக்டர் என்னை என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னார், அதெல்லாம் கண்டிஷனாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சூடாக சாப்பிடக்கூடாது, சூடாக டீ குடிக்கக்கூடாது. ஆனால் என்ன செய்யட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இது வந்து நல்லா ஆற வச்சு தான் எடுத்திருக்கேன். டீ குடிக்காமல் பைத்தியம் வந்துடும் போல். இது வந்து பூண்டு சட்னி, பூண்டு ஊறுகான்னு சொல்லலாம், பூண்டு சட்னின்னு சொல்லலாம். இப்போ வீட்டில் யாருமே இல்லை, எனக்காக என்ன சட்னி பண்ண, அவரும் வேலைக்கு போயிட்டார், பையனும் வெளியே போயிட்டார். அதனால் எனக்கு நேற்று அஞ்சு இட்லி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்து சூடு பண்ணிக்கிட்டேன். பூண்டு சட்னி ஆற வச்ச டீ. இந்த பூண்டு சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெருசாக எதுவும் போடல, பூண்டு மட்டும்தான். இப்போ என்னென்னா பயங்கரமாக வயிறு பசிக்கு சாப்பிடணும், மாத்திரை போடணும். வாங்க சாப்பிடலாம். இந்த சைடில் சாப்பிட்லாம். இந்த பக்கம் பல்லு எடுத்துருக்கான் சவைக்க முடியல, இந்த பக்கத்தில் ஓரத்தில்.